எதிரி தொல்லை யாருக்கு அதிகமாக இருக்கும்? ஜோதிடம் என்பது நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் சாஸ்திரம் மட்டுமல்ல. ஜோதிடம் அறிந்தால் நடைமுறை வாழ்க்கையிலும் சில சிக்கலை சீர்படுத்தலாம். இரவு பகல், இன்பம் துன்பம் என இருப்பது போல் கிரகங்களிலும் தேவகுரு அணி, அசுர குரு அணி என பிரிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக எந்த ஒரு ஜாதகத்திலும் ஆறாம் இடம் எதிரிஸ்தானம் என அழைக்கப்படும். ஆறாம் அதிபதி கிரகம் உங்களுடைய லக்னத்திற்கு அவயோக கிரகமாக அமையும். ரிஷபம், விருச்சிகம் விதிவிலக்கு. தன்னுடைய செயல்களாலே எதிரியை தோற்றுவிக்கும் நிலை உருவாகும். ஜாதகத்தில் நண்பர்களை குறிக்கும் கிரகம் புதன், நட்பினை குறிக்கும் பாவகம் 7. ஏழாம் பாவகத்திற்கு விரயஸ்தானம் ஆறாம் பாவகம் என்னும் எதிரிஸ்தானம். எந்த ஒரு ஜாதகத்திலும் லக்னாதிபதி ஆறாம் இடத்திற்கு சென்றாலோ, லக்னாதிபதி ஆறாம் அதிபதியோடு இணைந்து ஆறாம் அதிபதி வலுப்பெற்று நட்பினை குறிக்கும் ஏழாம் பாவகத்தில் பாவ கிரகங்கள் இருந்து நட்பை குறிக்கும் கிரகமான புதன் வலு குறைந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக எதிரிகள் இருப்பார்கள். ஆறாம் அதிபதி லக்னத்திற்கு வந்து செவ்வாய் தொடர்பு கொள்ள எதிரிகள் அதிகமாக இருப்பர். ஜோதிடப்படி இணையவே கூடாத கிரகங்கள்: சூரியன் கூட்டல் சனி, சந்திரன் கூட்டல் சனி, செவ்வாய் கூட்டல் சனி கூட்டல் புதன், புதன் கூட்டல் செவ்வாய், குரு கூட்டல் சுக்கிரன், சுக்கிரன் கூட்டல் குரு, சனி கூட்டல் செவ்வாய் கூட்டல் சூரியன். உங்களுடைய லக்னாதிபதியான கிரகம் மேற்சொன்ன பகை கிரகத்தோடு இணையும் பட்சத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் மன உளைச்சல் நிச்சயமாக இருந்து கொண்டே இருக்கும். நிம்மதி இல்லாத நிலை நீடிக்கும். ஆறு குடைய தசையோ அல்லது எதிரி கிரகத்தின் தசையோ நடந்தால் வச்சு செய்யும். நண்பன் எதிரியாக கூடிய அமைப்பு. ஜாதகத்தில் நட்பினை குறிக்கும் பாவகமான ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்தில் மறைந்து ஆறாம் அதிபதி வலுப்பெற்று புதனும் ஆறாம் இடத்திலிருந்து லக்னாதிபதி எட்டாம் இடத்திலோ ஆறாம் இடத்திலோ அல்லது ஆறாம் அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் லக்னாதிபதி அமர்ந்தாலோ அவர்களுக்கு நண்பர்களே எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆறாம் அதிபதி தசை நடப்பிலிருந்து ஏழரை சனி, அஷ்டம சனி நடப்பில் இருக்கும் பொழுது மேற்சொன்ன அமைப்புகள் இருந்தால் நிச்சயமாக நண்பனே எதிரியாகும் அமைப்பைக் கொடுக்கும்.